Hi viewers, இன்றைக்கி இறால் சொதி தான் செஞ்சுருக்கோம். இது எப்படி பண்ணுறதுன்னு ஃபுல் வீடியோ பாருங்கள். இலங்கையில் உள்ள எங்களோட பாட்டி தான் இதோட ரெசிபியை சொல்லி கொடுத்தாங்க. இந்த இறால் சொதி ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இறால் சொதி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். இறால் சொதி செய்யறதுக்கு நம்ம தேங்காய் பால் தான் எடுத்துக்கணும். அதுக்கு எப்படி ரெண்டு வகையான தேங்காய் பால் எடுக்கணும். ஒன்று, ஃபஸ்ட்டு திருவணுன்னு அரைச்சோம்ல திக்கான பால், அதை நம்ம புழிஞ்சோம்னா அதில் கொஞ்சம் சக்கை வரும். அதை தண்ணி ஊற்றி இதேமாரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது ரெண்டாவது தடவை அரைச்சோம்ல அந்த பாலை வச்சு தான் நம்ம குழம்பு கூட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு பால் லாஸ்ட்டாக ஊற்ற போகிறோம். மண் சட்டியில் ரெண்டாவது அரைச்சி வச்சிருந்தோம்ல தேங்காய் பால், அதை ஊற்றிப்போம். அது கூட இந்த குழம்புக்கு தேவையான பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ரெண்டாக கீரை சேர்த்துக்கிறேன். 3 தக்காளி பழம் அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். பல்லாரி வெங்காயம் இதேமாரி நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு பூண்டை நசுக்கி சேர்த்துக்கணும். இதேமாரி ஒட்டு மாங்காவை ஸ்லைஸ் ஸ்லைஸாக நான் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக வரும். இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு ஹோல் பைஸை சேர்த்துப்போம். பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃபைனலாக இறால் சேர்த்துப்போம். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா வேகிற அளவுக்கு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்கள், ஓரளவு மாங்காய்லாம் வெந்து வந்துட்டுருக்கு. இதை நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தக்காளி பழமெல்லாம் நல்லா வெந்து வரட்டும்.
பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ மாங்காய்லாம் வெந்து அவ்வளோ சூப்பராக குழஞ்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தால முதல் தேங்காய் பால் அதை ஊற்றிக்க போகிறோம். இதை ஊற்றி 2 நிமிஷம் கொதிச்சாலே போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதேமாரி வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.